அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க
அரசியல் அமைப்பு சட்டத்தையும்
அரசியல் அமைப்பு சட்டத்தையும்
வன்கொடுமை தடுப்பு பாதுகாக்க உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், பாதுகாக்க உறுதி ஏற்போம்.
ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
வழக்கறிஞர் போர்வையே
வழக்கறிஞர் போர்வையே
தமிழ்நாடு முழுவதும் ரவுடிசம் செய்யும்
தமிழ்நாடு முழுவதும் ரவுடிசம் செய்யும்
தமிழ்நாடு முழுவதும் ரவுடிசம் செய்யும்
தமிழ்நாடு முழுவதும் ரவுடிசம் செய்யும்
ரவுடி பாலுவை
ரவுடி பாலுவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சாதி வெறியன் பாலுவை
சாதி வெறியன் பாலுவை
ரவுடி பாலுவை
ரவுடி பாலுவை
பாமக பாலுவை
பாமக பாலுவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசு காவல்துறையை
தமிழக அரசு காவல்துறை
தமிழக அரசு காவல்துறையை
தமிழக அரசு காவல்துறை
வழக்கறிஞர் போர்வையே
வழக்கறிஞர் போர்வையே
தமிழ்நாடு முழுவதும் வன்முறையில்
தமிழ்நாடு முழுவதும் வன்முறையில் வன்முறையில் ஈடுபடும்
வன்முறையில் பாலுவை கைது செய்,
பாலுவை கைது செய், ரவுடி பாலை கைது செய்,
ரவுடி பாலை கைது செய், சாதி வெறியன் பாலை கைது செய்,
சாதி வெறியன் பாலை கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
பாலுவை கைது செய்யும் வரை
பாலுவை கைது செய்யும் வரை
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
சாதி வெறியன் பாலுவை
சாதி வெறியன் பாலுவை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
காவல்துறையே, காவல்துறை,
காவல்துறை, காவல்துறை.
டி பாலுவை
ரவுடி பாலுவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு முழுவதும் சாதி சண்டையை
சாதி சண்டை
தமிழ்நாடு முழுவதும் சாதி சண்டையை
தமிழ்நாடு முழுவதும் சாதி சண்டை
உருவாக்கும் பாலுவை
அரசு காவல்துறையை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கும்பல் மீது கும்பல் மீது வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய், தனி வழக்கு பதிவு செய். வெளிப்படையாக வெளிப்படையாக தலித் இளைஞனை அடித்து சித்திரவதை செய்திட்ட, வெளிப்படையாக வன்கொடுமை செய்திட்ட செய்திட்ட வழக்கறிஞர் பாலுவையும் சாதி வெறி கும்பலையும் ரவுடிகளையும் கைது செய். தயங்காதே தயங்காதே, சாதி வெறிகளை கண்டு அஞ்சாதே தயங்காதே. காவல்துறை காவல்துறை கைது செய், கைது செய், வன்கொடுமை கயவாளிகளை, வன்கொடுமை கயவாளிகளை சட்டத்தின் ஆட்சியின் கீழ் கைது செய், கைது செய்,
பேர் இல்ல, ஒரே அஞ்சு அஞ்சு பேர் தான், எல்லாரும் நிப்பாட்டிட்டாங்க. முழக்கெல்லாம் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வட்டம் தீப்பழூர் கடைவீதி பகுதியில் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் அன்று இரவு அங்கே சாலை ஓரத்தில் நின்றிருந்த இளைஞர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு பிரிவை சார்ந்தவர்கள் கூட்டம் முடித்துவிட்டு வெளியே வருகின்ற பொழுது சாலையின் ஓரத்திலே நின்றிருந்த தம்பியிடம் நீ எந்த ஊர் என்று விசாரித்த பொழுது அவர் சம்பந்தப்பட்ட ஊர் பெயரையும் சிந்தாமணி காலனி பகுதியை சார்ந்தவர் என்பதை அறிந்து காலனி நபர்தான் என்பதை உறுதி செய்து அவர்களை கடுமையாக தாக்கி வண்டியில் தூக்கி போட்டு ஒரு வீதியிலே ஒரு மோசமான ஒரு பிராணியை அடித்து இழுத்து செல்வதைப் போல அடித்து இழுத்து சென்று காவல்துறையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். மேற்படி சம்பவத்தை முழுமையாக ஆய்வு செய்த காவல்துறை இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிரசாந்த்குமார் அவர்கள் கொடுத்த மருத்துவமனையிலிருந்து கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறை ஏனோ தானோ என்று செய்யாமல் முறையாக விசிடி சிசிடி ஃபுட்டேஜை பார்த்து யார் முதலிலே தாக்குகிறார்கள், யார் திட்டம் தீட்டுகிறார்கள், யார் அடி என்று சொன்னார்கள் என்பதையெல்லாம் கூர்ந்து விசாரித்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். மேற்படி போடப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கையில் கொஞ்சம் முன்னுக்கு பின்னாக இருக்கிறது. ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்கப்பட்ட வழக்குரைஞர் வக்கீல் பாலு என்பது வெறுமன பாலுவாகவும், தமிழ் மறவன் என்கிற பெயரை தமிழ் மாறன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எஃப்ஐஆர் உட்பகுதியில் மிகச் சரியாக அது இருக்கிறது, அந்த வெளித்தோற்றத்திலே அப்படி மாறுபட்டு இருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் கடுமையான ஏழிலிருந்து பத்தாண்டுகள் தண்டிக்கக்கூடிய அளவிற்கு சட்டங்கள் இதிலே வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. மேற்படி நபர்கள் மிக சுதந்திரமாக உலவிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை இந்த பகுதியின் மாவட்ட செயலாளர் கதிரேசன் அவர்கள் தெரிவித்தார். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் நம்முடைய கடலூர் மாநகர துணை மேயர் தாமரை செல்வன் அவர்கள் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அமைதியான முறையில் காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து முதல் தகவல் அறிக்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற சின்ன சின்ன குறைபாடுகளை எடுத்து சொன்னோம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் துணை கண்காணிப்பாளரும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ததற்காக அவர்களை பாராட்டு தெரிவித்தோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வாசகங்களின் அடிப்படையில் ஒரு வன்கொடுமை நடைபெற்றால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சம்பவ இடத்திற்கு வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது செய்யவில்லை என்கின்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. அதை சொல்வதற்காக நாங்கள் அனைவரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரையும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் இரண்டு மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, சந்திக்க இருக்கிறோம். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அந்த குறைபாடுகளை உடனடியாக அறுபது நாட்களுக்குள்ளாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே தொண்ணூறு நாட்களிலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், அறுபது நாட்களுக்குள்ளாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வழக்கறிஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிரிவை சார்ந்த வழக்கறிஞர்கள் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளரை மிரட்டியதாக ஒரு செய்தி வந்தது. நாம் மக்களுக்கு எப்படி பாதுகாப்போ அதை போலவே அரசு ஊழியரையும் பாதுகாக்க வேண்டிய கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதற்காக அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்காக வந்து சந்தித்தோம். இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் இவர்கள் இருவரும் தான் அந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முறையாக மருத்துவமனையிலே சென்று மருத்துவ சான்றிதழ் பெற்று வந்திருக்கிறார்கள். ஆகவே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் துணை கண்காணிப்பாளரும் சரியாக நடவடிக்கை எடுத்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை விரைவில் கைது செய்து அறுபது நாட்களுக்குள்ளாக குற்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உடனடியாக விசாரணை நடத்தி மேற்படி சம்பவத்தை நிச்சயம் ஒரு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் செய்தால் எப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்பதை தண்டிக்கின்ற விதமாக சட்ட போராட்டத்தை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர் எடுக்கும் என்பதை தெரிவித்தார். வழக்கறிஞர் பார்வேந்தன், மாநில செயலாளர், விடுதலை சிறுத்தையுடைய வழக்கறிஞர் அணி.